பத்து திங்கள் சுமந்தாலே அவள் பெருமைப்பட வேண்டும் உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும் கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும் கண்ணில் ஒரு துளி நீர் தமிழ்நிதி நேயர்களுக்கு அன்பான வணக்கம் நமது பொன்மணச்சம்மன் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது ஒரு நாள் இரவு நடுநிசி கிண்டியை தாண்டி ராமாவரம் தோட்டத்துக்கு போற அந்த ரோட்ல போயிட்டே இருக்கும் போது காருக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு குழந்தையை தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு அதிவேகமாக ஓடிக்கிட்டே இருக்காராம் நமது பொன்மனை செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் மிரர் வழியாக பார்த்துட்டு கொஞ்சம் வேகமாக போயிட்டு அவர் பக்கத்தில் போய் காரை நிப்பாட்டி என்னன்னு கேளு காரை நிப்பாட்டிட்டு டிரைவர் ஓடி போய் கேட்குறாராம் அவர் கேட்குறதுக்கும் நம்ம தலைவர் இறங்கி அவர் பக்கத்தில் போயிட்டு ஏ தம்பி இது யார் குழந்தை ஐயா இது என் குழந்தை தாயா ஜூரத்தில் நெருப்பா கொதிக்குதியா டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறியா அப்படியா அப்படின்னு நம்ம தலைவர் அந்த குழந்தைய தொட்டு பார்த்த உடனே அப்படியே நெருப்பா கொதிச்சுதான் அந்த குழந்தையோட அவங்க அப்பாவை கார்ல ஏற்றிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு குழந்தையை தூக்கிட்டு போறாங்களாம் டாக்டர் ஓடி வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு அதுக்குண்டான உதவி எல்லாம் கொடுத்து ஐயா குழந்தை நல்லா இருக்காயா இனிமேல் ஒரு ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடுநிசையில முதலமைச்சர் நீங்க வரணுமா ஐயா அப்படின்னோடன முதலமைச்சரா நானும் ஒருத்தன் தானே நான் நல்லுதி செய்வேன் தானே நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்க இது என்னுடைய கடமை அல்லவா அதாவது திரைப்படங்களில் மட்டுமே ஏழை பங்காளனாக அவர் நடிக்கவில்லை தன்னுடைய வாழ்வியலிலும் ஏழை பங்காளனாக அவர் வாழ்ந்தார் என்பதுதான் உண்மை சத்தியம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்